வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து, திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். தனக்கு விதிக்கப்பட்ட நாட்களை விட ஒரு நொடி கூட இந்த பூமியில் அதிகம் வாழ முடியாது. தான் வாழும் காலத்தில் அல்லது இதுவரை வாழ்ந்த காலத்தில் எப்படி வாழ்ந்திருக்கிறோம் என்று அசை போட்டு பாருங்கள். வெறுமனே உண்ணுவதும் உறங்குவதும் ஊதியத்திற்காக உழைப்பது மட்டுமே வாழ்க்கை இல்லை. நம்மால் எத்தனை பேர் உடலால், மனதால், உறவால், அன்பால், நட்பால் இணக்கமாய் இருக்கிறார்கள், இன்புற்று இருக்கிறார்கள் என்பதுதான் வாழ்க்கை. ஒருவனுக்கு தாகம் என்று சொன்னவுடன் 10 பேர் தண்ணீர் கொண்டு வர வேண்டும். பசி என்று சொன்னவுடன் 10 பேர் உணவு கொண்டு வர வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு மனிதன் கடைசி நாட்களில் அவனுக்கு எதிரி என்று யாரும் இருக்கக்கூடாது. அவனைச் சுற்றி நட்புகளும் சுற்றங்களும் சூழ்ந்திருக்க வேண்டும். பணத்திற்காக, பதவிக்காக என்று இல்லாமல் அன்பிற்காக, அன்பின் வெளிப்பாடாக கூடியிருக்கும் கூட்டமாக இருக்க வேண்டும். நான் நிறைவாக வாழ்ந்துவிட்டேன், ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டுமோ அப்படி வாழ்ந்துவிட்டேன் என்று அவன் மனம் வார்த்தைகளை உதிர்க்க வேண்டும். ஆம் அன்பர்களே, இப்பொழுதாவது வாழத் தொடங்குங்கள். ஒரு நொடி கூட சோர்ந்து விடாதீர்கள். உங்கள் மனதிற்கு சரி என்று பட்டதை உடனே செய்துவிடுங்கள். எதையும் தள்ளி போடாதீர்கள். இந்த பூமியை விட்டு செல்லும் முன்பு பிறர் பாராட்டும்படி எதையாவது செய்துவிட்டு செல்லுங்கள். முடிந்தவரை யாரையும் எதிரியாக்கி கொள்ளாதீர்கள். அன்பை அருவியாக கொட்டுங்கள். இடம், பொருள், ஏவல் என்றெல்லாம் பாராமல், வேண்டியவர் வேண்டாதவர் என்றெல்லாம் நினையாமல் அன்பை பொழியுங்கள். அன்பு மட்டுமே நினைவில் நிற்கும், நிலைத்து நிற்கும். வாழ்க வளமுடன். நாமும் நம்ம அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.